Hello friends, Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தலாம். நிவின் பேசிட்டு போனதை நினச்சி விஜய் ரொம்பவே கடுப்பாயிட்டு இருப்பாரு. எப்படி அவன் அப்படி சொல்லலாம், ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நான் காவேரியை கூட்டிகிட்டு போயிடுவேன், ரெண்டு மாதத்துல கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் காவேரி எனக்கு தான் சொந்தம்னு அவ்வளோ தைரியமாக சொல்கிறான். இவன் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறான்? காவேரி நான் விட்டுருவேனா? அவள் தான் எனக்கு பொண்டாட்டி, என்ன ஆனாலும் நான் அவளை இந்த ஜென்மத்தில் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். தெரியாதனமாக இவங்கிட்ட கான்ட்ராக்ட் விஷயத்தை வேற நம்ம உளறிட்டோம். ஸ்டார்டிங்கில் காவேரி எனக்கு பிடிக்காம இருந்துச்சு, மேரேஜ் லைஃப் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு, அந்த விஷயத்துக்காக நான் சொன்னேன். அதவே இப்போ ஒரு புடியாக பிடிச்சி இவன் காவேரியை ஃபாலோ பண்ணிட்டு இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டானே, இதுக்கு கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினச்சிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் போய் யமுனா கிட்டேயும் பேசுகிறாரு. யமுனா, நடந்த உண்மையெல்லாம் நீ கரெக்டாக சொல்லு, என்கிட்டேருந்து நீ எதுவுமே மறைக்க வேண்டாம். காவேரி உன்கிட்ட என்ன சொன்னா? எனக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இல்லைன்னா மேரேஜ் லைஃப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அந்த மாதிரி ஏதாவது சொன்னாலா? எனக்கு என்ன வந்துட்டு அவளுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, என்ன உனக்கு தெரியுமோ என்கிட்ட மறைக்காமல் சொல்லுமா ப்ளீஸ். நீ சொல்ல போகிற இதில் தான் வந்துட்டு நான் அடுத்தது என்ன பண்ணுங்கிறதையே நான் டிசைட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு. யமுனா உடனே, இல்லை மாமா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, அக்கா கிட்ட இவ்வளோ நாளும் வந்துட்டு நான் சண்டை போட்டுகிட்டே இருந்தேன், இவ்வளோ நாளும் வந்துட்டு அக்கா சொன்னதவே தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு நிவின் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, எப்போ அவர் என்னை விட்டு போனாரோ அன்னைக்கே வந்துட்டு அவரை நான் மறந்துட்டேன், இப்போ வந்துட்டு நியூ லைஃப் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க அப்படின்னோடனே விஜய் ரொம்பவே குஷி ஆயிடுவார். ஸோ இப்போதைக்கு வந்துட்டு அவள் மனசில் வந்து நிவின் இல்லை, எனக்கு அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி நான் மனசில் நினச்சிட்டு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுவார். ஸோ யமுனா, நீ இதுக்கப்புறம் நீ ஃபீல் பண்ணவே வேண்டாம், எம் எனக்காக ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணு, காவேரி கிட்ட இனிமேல் நிவின் பற்றியே நீ பேசக்கூடாது, நிவினையும் காவேரியும் கம்பேர் பண்ணி இது மேலே வந்துட்டு சந்தேகப்பட்டு பேசினேன்னா வந்துட்டு நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். மாமா நானே சொல்கிறேன், நிவினை பற்றி நீ இனிமேல் பேசக்கூடாது காவேரி கிட்ட, காவேரி தான் எனக்கு ஒய்ஃபு, ஸோ இந்த மாதிரிலாம் பேசுறது அவளுக்கு ரொம்பவே ஹர்ட் ஆகும், இந்த மாதிரி சின்ன பொண்ணு நீ இதெல்லாம் பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டு ரொம்பவே குஷி ஆகிட்டு ஒரு டான்ஸையும் வேற போடுவார். ஸோ அதுக்கப்புறம் அவர் நினைப்பார், இப்போதைக்கு அவள் மனசில் நிவின் கிடையாது, ஸோ வந்துட்டு நான் வந்துட்டு அவள் மனசில் இடம் பிடிக்கிறதுக்கான வேலையை மட்டும் பார்த்தா போதும், அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு பேசாமல் அவளை ப்ரெக்னென்ட் ஆக்கிடலாமா, ப்ரெக்னென்ட் ஆகிட்டா கண்டிப்பாக வந்துட்டு காவேரி என்னை விட்டு போகவே மாட்டா, கான்ட்ராக்ட் விஷயத்தையும் வந்துட்டு யாருமே வந்துட்டு இழுக்கவும் மாட்டாங்க, அவளே சப்போஸ் கான்ட்ராக்டை பற்றி பேசினா நம்ம வந்துட்டு இது ஒரு வேலிட் ரீசனாக சொல்லிட்டு கான்ட்ராக்டவே கேன்சல் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பார். அப்புறம் யோசிச்சுட்டு அவரே சிரிப்பார், சேச்சே இதெல்லாம் உனக்கு செட் ஆகாத விஜய், நீ அந்தளவுக்கு அல்ப மாதிரிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டு வேற என்ன பண்ணலாம், ஒரு வேளை போய் காவேரி வீட்டில் நம்மளே பேசிடலாமா, கான்ட்ராக்ட் விஷயத்த சொல்லி நடந்ததெல்லாம் உண்மையை சொல்லி நம்மளே வந்துட்டு திருப்பி கல்யாணம் பண்ண சொல்லி கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பார். இதுக்கிடையில நிவினையும் நினச்சி வேற டென்ஷன் ஆவார். அவன் வேற ஓவராக பேசிட்டு போயிருக்கானே, போய் குமரன் கிட்ட சொல்லிடுவேன் கங்கா கிட்ட சொல்லிடுவேன்லாம் மிரட்டியிருக்கான், ஒருவேளை கான்ட்ராக்ட் விஷயத்த நமக்கு முன்னாடி போய் வீட்டில் சொல்லி இதனால ஏதாவது பெரிய பிரச்சனை இழுத்து விட்டுருவானோன்னு தெரியலையே, இப்போ இதுக்கு என்ன முடிவுனே தெரியல. பட் காவேரி கிட்டேயே நம்ம டேரெக்டாக அப்ரோச் பண்ணிடலாம், ஏன்னா காவேரி நினச்சா மட்டும்தான் இது முடியும். காவேரிக்கு இப்போதைக்கு நிவின் பிடிக்காதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு, ஸோ நம்மளை எப்படி அவளுக்கு பிடிக்க வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட வந்துட்டு போய் பேசுகிறாரு. காவேரி, என்ன காவேரி சாப்பிட்டியா காவேரி, என்னாச்சு, ஏன் ரொம்ப டயர்டாக இருக்க? அதான் யமுனா சரியாயிட்டால, இனி எல்லாமே ரிலாக்ஸ் ஆகிடும், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டான்ட்டு ரொம்ப கேரிங்காக பேசுகிறாரு. உடனே காவேரி டென்ஷன் ஆயிடுறாங்க. அதான் நிவின் இருக்கான்னு ரொம்ப ஆக்ட் பண்ணீங்கல்ல, இப்போ தான் நிவின் போயிட்டாரே, ஏன் திரும்பவும் வந்துட்டு அதவே நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் வந்துட்டு நீங்கள் பண்ணுறது உங்களோட பாடி லாங்குவேஜ் எதுவுமே சரியில்லை, எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப சடைவாங்க. என்ன காவேரி நீ இப்படியெல்லாம் பேசுகிற, உன் மேலே எனக்கு அக்கறை கிடையாதா? நீ ஒய்ஃபு, நீ சாப்பிட்டியா இல்லையா இல்லை என்ன பண்ணுறங்கிற அக்கறை எனக்கு எப்படி இல்லாமல் இருக்கும்? ஆமாம்மா ஒய்ஃபு அப்படிங்கிற மாதிரி வாய்க்குள்ளே முணங்குவாங்க. அதுக்கு உடனே நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் உன் மேலே எனக்கு அக்கறை இருக்குதான் காவேரி, நீ தான் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி சிரிப்பார். அதுக்கு காவேரி எனக்கு எல்லாமே புரியும், நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ண போகிறீங்க, இப்போ கூட வந்துட்டு நிவின் கூட எதுக்காக பேசிகிட்டு இருந்தீங்க, கான்ட்ராக்ட் முடிஞ்சதும் அடுத்தது என்ன பண்ணுங்கிறதுக்காக தானே பேசிகிட்டு இருந்தீங்கன்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு சரிங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ணுவாருன்னா யமுனா கிட்ட திரும்பவும் போய் காவேரிக்கு வந்துட்டு என்னெல்லாம் பிடிக்கும், எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா அவளுக்கு பிடிக்கும், அவளுக்கு பிடிச்சது பிடிக்காதது, நிவினும் அவளுக்கும் இருந்த ரிலேஷன்ஷிப் எல்லாம் எப்படி இருந்துச்சு, ஸோ அவளை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக எல்லா இதுவுமே எனக்கு சொல்லுமா, நான் அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இனிமேல் வந்துட்டு அவளை நான் இம்ப்ரெஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. உடனே யமுனாவும் சொல்லுவாங்க, அக்காவுக்கு கொடைக்கானல்னா தான் நம்ம ரொம்ப பிடிக்கும், அங்கே நீங்கள் கூட்டிகிட்டு போங்க மாமா அக்காவை, தனியாக கூட்டிகிட்டு போய் அந்த வியூவில் வந்துட்டு அவளுக்கு எல்லாமே நீங்கள் சர்ப்ரைஸாக வந்துட்டு எல்லாமே பண்ணிங்கன்னா அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் எப்போதுமே வந்துட்டு கொடைக்கானல் இருக்க எங்கள் வீடுன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், அப்பா இருந்த வீடுன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் அவங்க அவளை கூட்டிகிட்டு போய் சமாதானப்படுத்திங்கன்னா அவள் ரொம்பவே கன்வின்ஸ் ஆயிடுவா அண்ட் ரொம்ப ஹாப்பியாவா அப்படிங்கிற மாதிரி யமுனா சொல்ல விஜயும் வந்துட்டு டிசைட் பண்ணுறாரு, பேசாமல் ஒரு ட்ரிப் போட்டு கொடைக்கானலுக்கு கங் காவேரியை கூட்டிகிட்டு போகலாமா அப்படிங்கிற மாதிரி ட்ரிப் பிளான் பண்ணிகிட்ருக்காரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம லைஃப்பில் என்ன நடக்க போகுதுன்னு நமக்கே தெரியலையே, ஏன் நம்ம இப்படி நடக்குது நம்மளுக்கு, அப்பா இறந்ததுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே இப்படி தலைகீழாக மாறிடுச்சே, ஒரு பக்கம் நிவினோட டார்ச்சர், ஒரு பக்கம் விஜயோட கான்ட்ராக்ட் பிரச்சனை, அடுத்தது வெண்ணிலாவோட பிரச்சனை வேற இருக்குது. வெண்ணிலா விஜய் லைஃப்பில் வந்துட்டா அந்த லைஃப்பும் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். இப்படி நம்ம வாழ்க்கை இப்படி ஆகும்ன்ட்டு ஏன் இப்படிலாம் நடக்குது, அப்பா ஏன்ப்பா என்னை இப்படிலாம் சோதிக்கிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டுருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக விஜய் போய் காவேரி உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காவேரி உடனே என்ன சொல்லணும், எனக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும், இந்த கான்ட்ராக்ட் பற்றி தானே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்டார்ட் பண்ண, அதெல்லாம் இல்லை காவேரி, கான்ட்ராக்ட் விஷயத்தையே நான் மறந்துட்டேன், என்ன கான்ட்ராக்ட் அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதீங்க அப்படின்ட்டு காவேரி சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை காவேரி, நான் உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும், நம்ம கொடைக்கானல் போகலாமா யமுனாவை டிஸ்சார்ஜ் ஆனதும் அப்படின்னு கேட்பாங்க. எதுக்கு கொடைக்கானல் போகணும், நான் இங்கே வரல, நான் இப்போ இருக்க மன சூழ்நிலையில் வந்துட்டு எனக்கு எங்கேயும் வர பிடிக்கல, எஸ்பெஷலி வந்துட்டு கொடைக்கானலுக்கெல்லாம் இப்போ நான் வர நிலமையில இல்லை, என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்லுவாங்க. உடனே இல்லை காவேரி, நீ கண்டிப்பாக வந்தே தான் ஆகணும், நம்ம ரெண்டு நாளில் வந்துட்டு கொடைக்கானல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூப்பிடுவாங்க.
காவேரி உடனே உங்களை புரிஞ்சிக்கவே முடியல, நீங்கள் எப்போ என்ன யோசிக்கிறீங்க, எப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னு எதுவுமே என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியல. இப்போ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் கொடைக்கானல் போகலான்னு கூப்பிட்றீங்க? என்கிட்ட அப்படி என்ன முக்கியமான விஷயம் பேசணும்? எது பேசுறதுனால இங்கேயே பேசுங்க, இப்போவே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இல்லை காவேரி, உன்னை நான் கொடைக்கானல் தான் கூட்டிகிட்டு போய் அந்த விஷயத்த சொல்லணும். அந்த விஷயத்துக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம லைஃப்பில் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆக போகுது, அது நீ அங்கே போய் புரிஞ்சுக்குவ அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டு காவேரியவே வந்துட்டு ஐ டு ஐ பார்த்துக்கிட்டே இருக்காரு ஒரு டூ மினிட்ஸ். உடனே காவேரி கேட்குறாங்க, ஏன் இப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க? நான் அதான் கொடைக்கானல் நான் வரேன்னு சொல்லிட்டேன்ல, போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை காவேரி, உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். காவேரி, நீ எவ்வளவோ இழந்துட்ட, உன் ஃபேமிலிக்காக நீ எவ்வளவோ மிஸ் பண்ணியிருக்க, அண்ட் இப்போவும் என் கூட சேர்ந்து நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அதெல்லாமே கம்ப்ளீட்டாக மாறப்போகுது. உனக்கான ஒரு புது லைஃப்பை, உனக்கான ஹாப்பியான லைஃப்பை நான் கண்டிப்பாக கொடுப்பேன், என்னை நம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, எதுக்குங்க இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? ஏன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பேசுகிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு புரியல அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்ல, நான் அது எல்லாமே கொடைக்கானலில் போய் சொல்கிறேன், கொடைக்கானல் போனதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு.